பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போதே ஆண்டவா உமக்கு பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போதே ஆண்டவா உமக்கு பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் எங்களுடைய J G Shiloh T V YouTube channel மூலமாக உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களை வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் அவருடைய சமாதானமும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமென். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதம் தொடங்கி இதோ ஜூலை மாதம் முடிய ஏறத்தாழ ஏழு மாதங்களை கர்த்தர் நம்மளை கண்ணின் மணி போல கழுகு போல நம்மளை சுமந்து கண்ணின் மணி போல பாதுகாத்து ஒரு தாய் தேற்றி ஆற்றுவது போல நம்மளோடு கூட இருந்து ஆற்றி தேற்றி அரவணைத்து இந்த நாளிலே அருமையாய் நாம் காணும்படியாக இந்த எட்டாவது மாதமாகிய அந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள்ளே நாம் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மளை வழி நடத்தினார். ஆமேன். இப்பொழுதும் இந்த மாதத்திற்குரிய இந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் என்னோடு கூட என்னோடு கூட அவர் இடைப்பட்டபடினால, ஆண்டவர் ஏவினபடினால, ஆண்டவர் என்னோடு கூட பேசினபடினால இந்த காரியத்தை செய்யும்படியாக கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. ஆகவே இனி இனி முதற்கொண்டு இந்த நம்முடைய சேனல் மூலமாக ஒவ்வொரு மாதமும் ஆண்டுடைய வாக்குத்தத்தங்களை சொல்லும்படியாக, வாக்குத்தத்த வார்த்தைகளை அருளும்படியாக ஆண்டவர் என் உள்ளத்திலே ஏவினார், என்னோடு பேசினார், என்னோடு இடைப்பட்டார். அதனால தொடர்ந்து நீங்க எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் இனி முதற்கொண்டு வருகின்ற வருகின்ற மாதங்களில் எல்லா மாதங்களிலும் ஆண்டவர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை அடியான் மூலமாக உங்களுக்கு ஆண்டவர் தர சித்தமாயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதோ இன்றைக்கும் இன்றும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியில கர்த்தர் உங்கள் யாவரையும் காணும்படியாக கிருபைகளையும் ஒரு தயவை எனக்கு தந்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்தத்திற்கு வாக்குத்தத்த வார்த்தைகளுக்கு ஆதாரமாக நாம் ஒரு வசனத்தை எடுத்து வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க நாம் கேட்போம். ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க நாம் கேட்போம். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர், உம்முடைய கரத்தினால் அதை இந்நாளில் இருக்கிறபடி நிறைவேற்றினீர். ஹல்லேலூயா. அன்னைக்கு தான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக கொடுக்க கொடுக்கப்பட்ட வார்த்தை, வாக்குத்தத்த வார்த்தை இதுதான். அதே இதே வசனத்தை ரெண்டு ராஜாக்கள் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினாறா எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். எட்டாவது அதிகாரம் ரெண்டு நா ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் வாசிக்க நாம் கேட்போம். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர், அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர், இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே மூன்று விதமான காரியத்தை நம்ம பார்க்க முடிகிறது. முதலாவதாக ஆண்டவர் தன்னுடைய வாக்கினால் சொன்னார், இரண்டாவது அதை காத்தாரு, காத்தருளினார், மூன்றாவது அதை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப அப்படிப்பட்ட இந்த தாவீது சாலொமோனுடைய வாழ்க்கையில என்ன காரியம் அப்படி நடந்தது என்று பார்க்கும் பொழுது நாம் நாம் அந்த காரியத்தை இந்த சாலொமோன் ஏன் தேவரீர்கிட்ட ஆண்டவர்கிட்ட இந்த வார்த்தைகளை அவன் ஏன் சொல்றான்? ஹல்லேலூயா. அதுக்கு அவன் என்ன அப்படி தாவீது சாலொமோன் தன் தகப்பனாடிய தகப்பனாகிய தாவீதுக்கு என்ன வாக்கு சொன்னாரு, அதை எப்படி காத்து கொண்டார், அதை வாக்கினால் சொன்னதை பாதுகாத்து அது சாலொமோனுடைய வாழ்க்கையில அதை நிறைவேற்றி கொடுத்தார். அதை அதற்கு ஆதாரமான வாசிப்போமா? அதை ஒன்று ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போமா? ஏழாவது வசனத்தை கூட இருந்து வாசிக்கலாம். இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் என் தகப்பனாகிய தாவீதின் மனதில் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதை நோக்கி, என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கிற விருப்பம் உன் மனதிலே இருந்தது நல்ல காரியம்தான். ஆகிலும் நீ அந்த ஆலயத்தை கட்ட மாட்டாய். உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் குமாரனே என் நாமத்திற்கு அதை அந்த ஆலயத்தை கட்டுவான் என்றார். ஹல்லேலூயா. இப்போதும் கர்த்தர் சொல்லிய தமது வார்த்தையை நிறைவேற்றினார். கர்த்தர் சொன்னபடியே நான் என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்தில் எழும்பி இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தில் மேல் உட்கார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்திற்கு ஆலயம் கட்டுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்திலே சொன்னான். தாவீது காலத்தில் சொல்லப்பட்ட தாவீதுக்கு விருப்பம் இருந்துச்சு, என் தகப்பனாய் என் என் தேவனாகிய என் இஸ்ரவேலின் தேவனாகிய ஆண்டவருக்கு நான் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைச்சான். ஆனாலும் ஆண்டவர் சொன்னாரு, நீ உன்னுடைய கையினால நீ ஆலயத்தை கட்ட மாட்ட, ஆனா உன் கர்ப்ப பிறப்பாகிய உமது குமாரனாகிய சாலமோன் இந்த ஆலயத்தை கட்டுவான் என்று ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. அவர் சொல்லிட்டாரு, அவர் வாக்கு பண்ணினார். அவர் வாக்கு தன்னுடைய வாக்கினாலே என்ன செஞ்சாரு, அதை சொன்னார். சொன்னதை ஏற்ற வேளை வருகின்ற வேளையிலே அந்த வாக்குத்தத்தத்தை காத்து கொண்டார். கடைசியாக அதை நிறைவேற்றி முடித்தார். ஹல்லேலூயா. ஆமா, தேவனுடைய வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்துட்டாருன்னா, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த உடனே உடனே நம்ம நினைச்சிடக்கூடாது, ஓ நம்ம வாழ்க்கையில ஆஹ் போராட்டம் வருமா, வரும், பாடுகள் வருமா, பிரச்சனைகள் வருமா, பயங்கரமான அவமான நிந்தைகள் வருமா, எல்லாம் வரும். ஹல்லேலூயா. இது எப்படி வருகிறது? ஒரு ஒரு வேளையில மற்றவங்களால நமக்கு வரலாம். இன்னும் ஒரு சில வேளையில நம்ம நமக்கு நாமவே என்ன செய்யலாம், நாமவே அதற்கு ஒரு காரணமாக கூட நாமளே கூட இருக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் ஆண்டவர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் தன்னுடைய வாயினால தன்னுடைய வாக்கினால சொன்னதை ஆண்டவர் என்ன செய்ய தெரியுமா, அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகள், இதற்கு ஆதாரமாக எத்தனையோ காரியங்களும் வேதத்துல நம்ம பார்க்கலாம், தியானிக்கலாம். ஒன்றில்ல, தமது ஜனங்கள் தமது ஜனங்கள் எகிப்தின் அடிமையில, பார்வோனின் அடிமையில சிக்கி தவித்து சிறைப்பட்டு போகின்ற இருக்கின்ற காலங்களிலே ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொன்னாரு. அவங்களுக்கு என்ன வாக்கு பண்ணினார்? பா பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அவர் வாக்கு வாக்கு பண்ணினார். ஹல்லேலூயா. ஆனா வாக்கு பண்ணினதை என்ன செஞ்சார்? தன்னுடைய நாவினால் அவர் சொன்னதை சொன்னதை ஏற்ற வேளை வருகிறவரை அந்த சொன்ன வாக்கு தத்தத்தை என்ன செஞ்சாரா, அப்படியே பாதுகாத்தருளினார். ஹல்லேலூயா. பாதுகாத்து ஏற்ற வேளையில் வரும் பொழுது அதை தன்னுடைய கரத்தினாலே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமா ஆமா, தேவன் சொன்னதை செய்யறதில்ல. தேவன் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை சொல்லிட்டார்னா அது அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறதிலே தேவன் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனா நீங்களும் நானும் அந்த வாக்குத்தத்தத்தை வாங்கிட்ட பிற்பாடு உன்னுடைய உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கு, நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கு? ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு, எனக்கு ஒண்ணு நிறைவேறல, அப்படி ஆகல, இப்படி ஆகல, இல்லவே இல்லை. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் சொன்னாரு, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொன்னாரு. ஹல்லேலூயா. எத்தனையோ எத்தனையோ வாக்குத்தத்தத்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனா அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறதிலே அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவருடைய வாக்கினால் சொன்ன வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்று என்றது கர்த்தருக்குள்ள இருக்குது. அது நிறைவேறியே தீரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு கடைசியா பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நாற்பது வருஷம் அவங்களை வழி நடத்தினாங்க. வழி நட அப்படின்னு நடந்து வந்தாங்க. பாருங்க, அவங்க அவ- அவங்களுடைய போராட்டம் வரலையா? அவங்களுக்கு பாடுகள் இல்லையா? அவங்களுக்கு பிரச்சனைகள் வரலையா? அவங்களுக்கு பசி ஏற்படலையா? அவங்களுக்கு தாகம் ஏற்படலையா? க- கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலம் மாதிரி அப்போ இருந்துச்சா? பைக் இருந்துச்சா? ஃபிளைட் இருந்துச்சா? ட்ரெயின் இருந்ததா? அல்லது பைக் இருந்துச்சா? டூ வீலர் இருந்துச்சா? ஆட்டோ இருந்ததா? எதுவுமே இல்லை. அவங்க கால்நடையா நடந்து வந்தார்கள். எப்படி நடந்திருக்க முடியும்? ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமா, ரா காலங்கள்ல அவர் அக்னி ஸ்தம்பமா இருந்தார். பகல் வேளையில் அவர் மேகஸ்தம்பமா இருந்தார். எவ்வளவு இந்த காரியம் எப்படி நடந்துச்சு? தன்னுடைய ஜனங்கள் மேல அவர் அக்கறையுள்ள தேவனா இருந்தார். ஓ, என் ஜனங்களுக்கு நான் சொன்னேனே, நான் வாக்கு பண்ணினேனே, இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் வாக்கு பண்ணினேன், இந்த தேசத்தை என் பிள்ளைகளை கொண்டு போகணுமே என்று சொல்லி வழிநெடுகிலும் கண்ணின் மணி போல அந்த அவங்களை என்ன செஞ்சார் ஆண்டவர்? பாதுகாத்து நிறைவே பாதுகாத்து அவர்களை கடந்து வர பாலும் தேனும் தேசத்தை கானான் தேசத்தை சுதந்திரிக்க புதிய அந்த அந்த வம்சத்துல புதிய தலைமுறைகளை ஆண்டவர் உள்ளே நுழைவதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்தார். தன்னுடைய தன்னுடைய வாக்கினால் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிற தேவனாயிருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், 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 ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு நம்ம அப்படியே கீழ்ப்படிவோம். ஆண்டவருடைய அந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். கொடுத்த வாக்குத்தத்தத்துல நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுதுதான் அது ஆம் என்றும் ஆமென் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சொன்னதை காத்தருளி அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஆகஸ்ட் மாதத்திலையும் கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட போகிறார். ஐயோ நீங்க கலங்காதீங்க. ஐயோ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்துருச்சு, முதல் தேதி ஒன்னாம் தேதி வந்துருச்சு. எவ்வளவோ பேருக்கு, எத்தனையோ பேருக்கு எவ்வளவு விதமான கஷ்டங்கள், எல்லாம் எவ்வளவு விதமான பாடுகள் தெரியுமா? அங்க ஒன்றா ஒன்னாம் தேதி, ஒவ்வொரு மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி முடியறதுக்குள்ள ஒவ்வொருவரும் படுற பாடு இருக்குதே, படுகின்ற பிரச்சனைகள், சந்திக்கின்ற பிரச்சனைகள், அவங்க இங்க அங்க இங்க ஓடி ஆடி அந்த பணத்துக்காக கடனை தீர்த்து கட்டுறதற்காக நிறைய பேர் இந்த இசிஎஸ்லாம் ப்ராடக்ட்லாம் வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் அடைச்சு கட்டுறதுக்கு அந்த டேட்ல டேட்ல என்ன பண்ணணும், டேட்ல பேங்க்ல பணத்தை போடணும். இப்படி நிறைய பிரச்சனைகளை இந்த பத்து ஒன்னாம் தேதியிலிருந்து தொடங்கி பத்தாம் தேதி வரை லோல் பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இப்படிப்பட்ட பிள்ளைகளை இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். என் மகனே மகளே, என் மகனே மகளே, உன் தாயின் உன் தாயின் கற்பத்திலே உன்னை தெரிந்து கொண்ட தேவனாகிய கர்த்தர், ஹல்லேலூயா, உனக்காய் என் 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 நாவினாலே என் வாக்கினாலே சொல்லப்பட்ட வார்த்தையை நான் பத்திரமா பாதுகாத்து, ஹல்லேலூயா ஹல்லேலூயா, உன்னுடைய வாழ்க்கையில என்னை நிறைவேற்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நிறைவேறுதல் இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான காரியங்களை இந்த ஆகஸ்ட் மாதத்துல நான் செய்து முடிப்பேன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நீங்க நீங்க ஒருவேளை ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது நீங்க ஒருவேளை தொழில் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது பலவிதமான காரியங்கள் நீங்க ஈடுபட்டு இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், ஐயோ இந்த காரியம் இந்த மாதத்துல எப்படி ஆக போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. ஓ, புதிதாய் நான் இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கேன், இந்த தொழிலுடைய காரியம் எப்படியா ஆக போதோ தெரியல என்று கர்த்தர் அப்படியே வேதனைப்பட்டு இருப்பீங்க. ஹல்லேலூயா. ஓ, இந்த மாதத்துல நான் எப்படி இந்த கடனெல்லாம் கொடுத்து தீர்க்க போறேன்னு சொல்லி அங்கலாச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே. ஓ ரக்கா ரபா லபா பாபா, ஓ தூரந்தா லீ தி பி கா ரபா லபா பா, எப்படி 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 நான் சமாளிக்க போறேன்னு சொல்லி அங்கலாய்ப்போடு இருக்கிறியா? கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் ஆண்டவர் உங்களை அருமையாய் கண்மணி போல நடத்த போகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நீங்க அற்புதத்தை காண்பீர்கள். நான் நிச்சயமா சொல்றேன், நான் விசுவாசித்து இந்த வார்த்தையை உங்கள் சமூகத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் கண்ணீரை எல்லாம் ஆண்டவர் ஆண்டவர் எடுத்து போட போகிறார். உங்க கண்ணீரை தேவன் துடைக்கக்கூடிய தேவனாய் இந்த இந்த வேளையில கடந்து வந்திருக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் உங்களை அரவணைத்து நடத்தப் போகிறார். தன்னுடைய அன்பினால உங்களை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறார். ஆமா ஆமா, அற்புதமும் அதிசயங்களினாலும் ஓ ரா தி தி கரபலபா அவர் தெய்வீக அன்பினாலும் கர்த்தருடைய ஆண்டவர் உங்களை அன்பாய் அரவணைத்துக் கொள்ளப் போகிறார். ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க பிள்ளைகளே, சகோதரனே சகோதரியே, எதுக்கும் கவலைப்படாத. ஐயோ வியாதியில படுக்கையில் இருக்கிறதே கவலைப்படுகிறியா? இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் உனக்கு வியாதியில ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறார். தன்னுடைய வாக்கினாலே சொன்னதை அவர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். இந்த மாதம் கர்த்தருடைய கா உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றுகிற மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நோட்டும் பேனா கையில வச்சிருந்தீங்கன்னா தைரியமா நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதத்துல நான் நிச்சயமா சொல்றேன், இந்த வீடியோ யார் யார் பார்த்து கொண்டிருக்கீங்களோ, இந்த வசனங்களை யார் யார் கேட்டுக்கொண்டிருக்கீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்க அற்புதங்களை காண்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்க அதிசயங்களை பார்க்க போறீங்க. ஆமா, நீங்க அடையாளங்களை பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதித்து இந்த ஆகஸ்ட் மாதத்தை ஆண்டவர் ஆண்டவர் அருமையாய் நடத்த போகிறார். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்காய் இந்த நாளில் கொடுத்த இந்த வாக்குத்தத்தம், தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம், உங்களுக்காய் கொடுத்த வாக்குத்தத்தம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுகிறதுல இந்த ஆகஸ்ட் மாதத்துல நீங்க ஒரு நிறைவேறுதலை காண்பீர்கள். ஆமா ஆமா, அது நிறைவேறும்படியான காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி, இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல அன்பின் ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. இந்த மாதத்திற்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த மாதத்தில் ஆண்டவரே நீங்க எங்களுக்கு அருமையாய் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கீங்கப்பா. தேவ நீங்க சொன்னதை காத்திருளி நீங்க நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கீங்கப்பா. ஆமேன் ஆண்டவரே. யோனாவுடைய வாழ்க்கையில நிறைவேற்றின தேவன், யோசேப்பினுடைய வாழ்க்கையை ஆண்டவரே யோசேப்பை குறித்து சொன்ன காரியங்கள் ஆண்டவரே, யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க வாக்கு பண்ணினீங்க. நீங்க நீங்க சொன்னதை யோசேப்பினுடைய வாழ்க்கையை தன் காத்து ஆண்டவரே அந்த மகனுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவேற்றினீங்களப்பா, நிறைவேற்றினீங்கள் ஆண்டவரே. நீ நிறைவேற்றுகிற தேவனாகிய கர்த்தாவே, இந்த வேளையில் ஆண்டவரே பல தேவைகளுக்காக ஆண்டவரே, பல பாரங்களுக்காக, கடன் தொல்லைகளுக்காக, பண போராட்டங்களுக்காக ஆண்டவரே, பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்களுக்காக ஆண்டவரே துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா. ஓ மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. வியாதி படுக்கையோடு, துன்பத்தோடு, வேதனையோடு சுவாமி, அங்கலாய்ப்போடு, வேலை இல்லாம வேலை கஷ்டப்படுகின்ற, வருமானமின்றி காணப்படுகின்ற தகப்பனே, என் அருமையானதை கேட்டுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளின் தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே ஏசப்பா எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுப்பீராக, நிறைவேற்றி கொடுப்பீராக. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே இதை நீங்க ஆசீர்வதித்து எங்களுக்கு நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளில் நீங்க சொன்ன வார்த்தையின்படி என் ராஜாவே, என் ராஜாவே துதிக்கிறோம் அப்பா. தாவீது சாலமோன் சொன்னது போல, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்திருளுங்க ஆண்டவரே. இந்த நாளில் யார் யாருக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் ஆண்டவரே கொடுத்திருக்கீங்களோ அந்த வாக்குத்தத்தத்தை நீ காத்தருளி ஆண்டவரே, அவருடைய நீங்க உங்க வாக்கினால் சொன்னதை எங்களுடைய வாழ்க்கையில, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக செபிக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யப்படுவதற்கு ஸ்தோத்திரம். எல்லாற்றுடைய பொற்பாதங்களையும் ஒப்புவிக்கிற சுவாமி இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கர்த்தர் உங்களோடு அற்புதமாக இடைப்பட்டிருக்கிறார். இந்த வார்த்தையின் நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு அற்பத்தையும் ஒரு அதிசயத்தையும் பார்ப்பேன் பார்ப்பீங்க. பயப்படாதீங்க, கலங்காதீங்க, கண்ணீர் விடாதீங்க. கர்த்தர் தான் செய்தல ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர் வாக்கு பண்ணினதில் அவர் இந்த நாளை நிறைவேற்றுகிற மாதமாய் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஆமேன். கர்த்தர் தாம் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you. Amen.